எப்படி இருந்த பழமொழிகள் இப்படி போச்சே? ஒன்று. கல்லை கண்டால் நாயை காணோம், நாயைக் கண்டால் கல்லை காணோம். சரியான பழமொழி: கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனைக் கண்டால் கல்லை காணோம். விளக்கம்: இங்கு நாயகன் என்பது கடவுளை குறிக்கிறது. கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு கடவுள் சிலையை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை கல்லாக பார்க்கும்போது அங்கே கடவுளை பார்க்க மாட்டீர்கள். அதையே நீங்கள் கடவுளாக பார்க்கும் பொழுது கல்லை பார்க்க மாட்டீர்கள். இதில் நாயகன் என்ற வார்த்தை மருவியே நாய் என்றாகிவிட்டது. இரண்டாயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு. தவறு. சரியான பழமொழி: ஆயிரம் பேரிடம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு. மூன்றாம் படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தான். தவறு. சரியான பழமொழி: படிச்சவன் பாட்டை கொடுத்தான், எழுதினவன் ஏட்டை கொடுத்தான். நான் ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன். தவறு. சரியான பழமொழி: ஆயிரம் பேரை மூலிகை வேரை கொன்றவன் அரை வைத்தியன். ஐந்து. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. தவறு. சரியான பழமொழி: நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. சந்தையில் மாட்டை வாங்கும்போது அது பதிக்கும் தடம் சுவடு. அழுத்தமான சுவட்டை பதிக்கும் மாடே அதிக பலம் வாய்ந்தது. ஒரு சுவட்டை பார்த்தாலே மாட்டின் பலம் புலனாகும். லாஜிக்கலி, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான். தவறு. சரியான பழமொழி: அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். நம் முன்னோர்கள் நம் நல்வாழ்வுக்காக சொல்லி வைத்ததை நாம் பிறரை குறை கூற உபயோகிக்கிறோம். மாறுவோம், பிறரை மாற்றுவோம்.